ஸ்ருதி ஸ்மிருதி பிராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரிய அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கறோம்? வருகின்ற சித்திரை மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சி பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. குரு வாரிசுகள் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளையே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கிறது தான் வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஒரு வாட்டி தான் வாழ போறோம், வாழ்றது ஒழுங்கா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த சித்திரை மாசம் பன்னிரெண்டு ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பொதுவா சித்திரை மாசத்துல பாருங்க, எல்லாமே சுபகாரியத்தை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இருந்தாலும் இடம் பூமிக்கு உகந்த மாசம் சித்திரை மாசத்தை சொல்றாங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நிறைய விஷயத்த பண்ணிக்குவாங்க அந்த சித்திரை மாசத்துல. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு உகந்த மாசங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், சித்திரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் இந்த மாசத்துல வருது பாத்துக்கோங்க. வெள்ளையங்கிரி நாதருக்கு ரொம்ப விசேஷம். வெள்ளையங்கிரி ஆண்டர் பயணத்தை இந்த சித்திர பௌர்ணமியில எல்லாரும் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப விசேஷமா நடக்கும். வெள்ளையங்கிரி பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. சிவபெருமான் பஞ்சபூத லிங்கமாக காட்சி கொடுக்க காட்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அப்ப எல்லாருமே சிவ வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இறைவனுடைய அனுகிரகம் இந்த மாசத்துல கிடைக்குங்கிறாங்க. இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இந்த மாசம் ஃபுல்லாவே ஆன்மீகம் உள்ள மாசம் தான் சித்திரை மாசம். சூரியன் உச்சமாகக்கூடிய மாசம். அதே பார்த்தா இதுல இன்னொரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு, சிவராஜ யோகங்கிறாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த யோகத்தை ஏற்படுத்துறாங்க. அப்ப இந்த யோகம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனா நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாக ரிஷப ராசி இதுலயுமே பாருங்க, கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி.
ரிஷபத்துல பிறந்துட்டா எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி தான். ரிஷபத்துல பிறந்துட்டா நல்ல ஒரு சிந்தனையாற்றல் பயங்கரமா இருக்கும். ரிஷபத்துல நல்ல ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் ரிஷபத்துக்கிட்ட இருக்கணும். ஏன்னா இது குடும்ப ராசிங்கிறாங்க. இந்த ராசி குடும்ப ராசி. அப்ப குடும்பத்தை இவர் தான் எடுத்து நடத்தக்கூடிய கெப்பாசிட்டி ரிஷபத்துக்கிட்ட இருக்கணும். இந்த ராசியை பொறுத்தவரை வருமானம், குடும்பம், ஃபேமிலி நிறைய அக்கறை காட்டக்கூடிய ராசி இந்த ராசியை சொல்றாங்க. உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. கடுமையான உழைப்புகளை போடக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசியை சொல்றாங்க. ஏன்னா அதோடைய வாகனம் ரிஷப வாகனம், காளையுடைய வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப நல்லா உழைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். நிறைய கலை இசையை நிறைய ஆர்வமா ரசிக்கக்கூடிய நபர்கள். இவங்க கையால உணவுனா பண்ண சொல்லுங்க, சமைக்க சொல்லுங்க, சூப்பரா இருக்கும். சமையல் கலையில வல்லுனர் ரிஷபம். இந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்கும், அந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், ரச சாப்பாடெல்லாம் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய தன்மையும் ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். கற்பனை, பயங்கரமான கற்பனை, கலை கற்பனை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி தான் இந்த ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இந்த ஆரம்பம் முதல் மாதம் தமிழ் மாதம் சித்திரை மாசம் என்ன பலன் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டாடுறேன். எல்லாமே பொதுவான பலனுக்குள்ள கொண்டாடுறேன். ஃபுல்லா இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம பிறக்கும் போது நீங்க ஒரு இந்த மூன்று ராசியில பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், இதுக்குள்ள நீங்க பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்குமே பாருங்க திசா புத்தி கிரகம் வேற வேற நடத்தும். ஜாதகத்துல பார்த்திருப்பீங்க. நம்ம பிறக்கும்போது ஒன்பது கிரகம் நம்ம உடம்புல இயங்குது. எந்த கிரகம் யோகமான கிரகம், இப்ப யோகமான கிரகம் உங்களுக்கு திசையை நடத்துச்சுன்னா இந்த கோச்சார கிரகம் சுத்தி வரும்போது அந்த கிரகத்தை சந்திக்கும் போது இங்க யோகமான பலனை கொடுத்துரும். எது யோகம் இல்லாத கிரகத்தை சுத்தி வரும்போது இந்த கோச்சார கிரகம் அங்க சுத்தி வரும்போது அங்க ஒரு பலவீனத்தை காட்டும். அதனாலதான் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி இந்த கோச்சார பலனை மேட்ச் பண்ணா கரெக்டா வரும். அதனால லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்ய முடியாது. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் நான் கொடுத்துருப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு துல்லியமா கரெக்டா இருக்குங்கிறாங்க. பெஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க, அது கரெக்டா துல்லியமான பலனை கொடுக்கும். இப்ப இந்த மாசம் எது மாதிரி ஒரு பலன் வரப்போகுது, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க, உங்க ராசிலேயே பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. உங்களுடைய ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல கேது பகவான்.
அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்ப ராசியில. பதினோராம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான். செவ்வாய், புதன், ராகு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த மாசத்துல மூணு கிரக பயிற்சி. நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் கிரகம் பாருங்க, செவ்வாய் பகவான். அதாவது கும்பராசிலிருந்து பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பதினோராம் பாவத்துக்கு போறார். மீன ராசிக்கு செவ்வாய் பகவான் பத்தாம் தேதிக்கு அப்புறம் போறார். பதினோராம் தேதி பாருங்க, அந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறார். பன்னிரெண்டாம் தேதி பதினோராம் தேதி, அதாவது சித்திரை மாசம் பதினோராம் தேதி வந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு மேசராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து குரு பகவான் பாருங்க. குரு பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு குரு பகவான் வர்றார். இது ஒரு சூப்பரான ஒரு யோகம். அடுத்து புதன் பகவான் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சித்திரை மாசம் பன்னிரெண்டாம் தேதி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இருபத்தி ஏழாம் தேதி தான் அவர் மேசராசிக்கு வர்றார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். நல்லா பாருங்க, ராசி அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல வந்து நிக்கிறார், மேச ராசியில நிக்கிறார். பதினோராம் இடத்துல வீடு கொடுத்த அதிபதி லாபத்துல போய் செவ்வாய் பலமா நிக்கிறார். செவ்வாய் சனி சேர்க்கை அது மாறுது. இது ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு, சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. சூரியனும் குருவும் இணையும் போது இந்த யோகங்கள் உண்டு. அது இல்லாம சுக்கிரன் இணையுது பாருங்க. பதினொன்னுல இருந்து பதினெட்டாம் தேதி வரையும் சுக்கிரன், சூரியன், குரு ஒரு மூணு கிரகம் இணைஞ்சு நிக்குது பாருங்க. அது மிகப்பெரிய யோகம். அப்ப வாழ்க்கையில நிறைய ஒரு தடைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வரணும். அப்ப இது எல்லாமே இந்த யோகம் ரிஷபராசிக்கு சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல. ரிஷபராசி இனிமே எதுலையுமே கலங்க கூடாதுங்க, எதுலையுமே கலங்க கூடாது. தைரியமா நின்று ஜெயிக்கணும். அதான் இந்த மாசம் சித்திரை மாசம். எது வந்தாலும் சரி துன்பத்தை பெருசா வெளியில காட்டக்கூடாது. இனிமே இன்பத்தை நோக்கி நீங்க போகணும். உங்களுடைய கவலையை மறந்து கண்ணீரை தொடச்சு நல்ல ஒரு பலனை இந்த மாசத்துல பாப்பீங்க. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் மாறப்போகுது. சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அப்ப நிறைய ஒரு அனுகூலம் உங்களுக்கு வரணும். என்னை பொறுத்த ரிஷபத்துக்கு டைமிங் இனிமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நல்ல பலனா கொடுக்கிறார். இப்ப இதுக்கு முன்னாடி என்ன பலனை கொடுத்தாரு? இதுக்கு முன்னாடி என்ன பலனை கொடுத்தாரு? அங்க பாருங்க, ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து நாலு ஐந்தாம் வீட்டு சேர்ந்து வக்ரமான புதனோட சேர்ந்து சுக்கிர பகவான் இருந்தார். குடும்பத்துல பொருளாதார தடை நிறைய கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? செலவை நிறைய கொடுத்தார். வேலை உத்தியோகத்தை நிறைய விஷயத்துல தடை பண்ணார். பதினோராம் இடம் வரும்பொழுது சுக்கிரன் பதினொன்னுல இருக்கும்போது ஆறாம் இடத்துக்கு அது ஆறு எட்டா வரும். அப்ப தொழில்ல, வேலையில, உத்தியோகத்துல நிறைய ப்ரெஷர் நிறைய இருந்திருக்கும்.
நம்ம வேலையை மாத்தலாமா, தொழிலை மாத்தலாமா, இப்படிங்கிற எண்ணங்கள் வரும். டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இடத்துல பூமியில கடன் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்திருப்பாங்க. யாரு? ரிஷபராசிக்காரங்க. ஒரு பயத்திலே இருப்பாங்க. ஒரு தைரியமான சிந்தனை, எது சுத்தாலும் ஒரு ஏமாற்றத்தை பார்க்குறோமே, ஒரு வெற்றியை நோக்கி நம்ம செல்ல மாட்டோமாங்கிற சிந்தனை நிறைய பேர் பார்த்தாங்க. அதெல்லாமே விரைய குரு இருந்துச்சா ஒரு வருஷம், அது எல்லாமே ஒரேத்தை கொடுத்து இப்ப ஜென்ம குரு அவங்க ராசியில குரு லாபஸ்தானாதிபதி சூப்பரா வந்துட்டார். அதனாலதான் நீங்க கவலைப்படாம எல்லாமே பயணிக்கணுங்கிறேன். மாணவ மாணவியா இருக்கட்டும், இனிமே பாருங்க இந்த மாசம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எதிர்காலம் அழகான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது, பார்த்துக்கணும். நல்ல ஒரு மாற்றம் வரும். என்னை பொறுத்தவரை முதல் பலனே பாருங்க, குரு உங்க ராசிக்கு எப்போ வராரோ அங்கே யோகம், சூப்பர் யோகம், உச்சமான சூரியனோட சேர்ந்து இருக்காரு. நிறைய பேர் வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க. ரிஷபராசி வெளிநாடு வெளியூர், ஏதோ ஒரு இடத்த பதினோராம் தேதிக்கு அப்புறம் மாத்த போறீங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் பாருங்க, ஏதாச்சும் ஒரு இடம் சேஞ்ச் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அலைச்சல் கிடைச்சு அனுகூலம் கிடைக்கும். வீடு வாங்க போறாங்க, இடம் வாங்க போறாங்க, இல்ல வீடு கட்டக்கூடிய பிளான் வருது. வெளிநாடா, வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, ஏதாச்சும் ஒரு சுப செலவு உங்க குடும்பத்துல வருது. அது அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்க போகுது, அதையும் நான் சொல்லிடுறேன். அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்குது, இல்ல தலைமை அதிகாரி மூலமா அனுகூலம் கிடைக்க போகுது. அப்புறம் வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் நிறைய பேர் பண்ணலாம். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, வேற கம்பெனிக்கு கண்டிப்பா இப்ப கிடைச்சிரும், ஓகே ஆயிரும். சித்திரை மாசம் கரெக்டா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் உங்களுக்கு வரப்போகுது. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே இந்த மாசத்துல நடந்துரும், பாத்துக்குங்க. ஜாதகம் நல்லா தசாபதி இருந்தா இப்ப வேலை மாற்றம் பண்ணிக்கலாம். நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வேற கம்பெனிக்கு ரிசூம் கொடுத்துருக்கேன், ஓகே ஆயிடுச்சு, நான் வேலையில ஜாயின் பண்ணலாம், இப்ப கண்டிப்பா பண்ணக்கூடிய அனுகூலம் கிடைச்சிரும். வேலை தொழில் ரெண்டுமே சேஞ்ச் பண்ணிக்கலாம் இந்த மாசத்துல. சூப்பரான ஒரு யோகம். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமுமே இந்த மாசத்துல பண்ணிக்குங்க. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நீங்க பண்றாப்புல வந்துடும். ஏன் பண்ணுவீங்க? நாலாம் வீட்டு அதிபர் சேர்ந்து சுக்கிரன் இணைஞ்சிட்டாருங்க. வீட்டுல சுபகாரியம் பண்ண போறீங்க, ஒண்ணு வெளிநாடு போங்க, வெளியூர் போங்க, இல்ல வீடு கட்டுங்க, வண்டி வாங்குங்க, வாகனத்தை வாங்க, ஏதாச்சும் ஒரு செலவு உங்களுக்கு வரப்போகுது. எப்ப? பதினோராம் தேதிக்கு அப்புறம். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கட்டுமே, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு பாத்தீங்களா? அந்த பிரச்சனை ஒரு முடிவு கிடைச்சிரும். திருமண வாழ்க்கை பாத்துக்குங்க, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ் ஆகும். கரெக்டா பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல.
அதே மாதிரி கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், டாக்குமெண்ட் சைன் பண்றது எல்லாமே கொஞ்சம் கவனமா பண்ணணும். எப்ப பதினோராம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் தேவை. கொடுக்க வாங்குறத கொஞ்சம் கவனமாக தேவை. டாக்குமெண்ட், எழுத்துக்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம், வெளிநாட்டில் உள்ளவங்களாம் லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறாங்க நம்மகிட்ட. கண்டிப்பா அந்த யோகம் இதுல இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக தசாபதி கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம், நம்ம புதுசா தொழில் சார்ந்த அப்படின்னா கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில்கார அதிபதி சுக்கிர பகவானை பாக்குறாரு மூணாம் பார்வையாக. பதினோராம் தேதிக்கு அப்புறம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா தொழில் பண்றக்கூடிய கண்டிப்பா ஆரம்பிங்க. நல்ல ஒரு தொழில லாபங்கள் உங்களுக்கு உண்டு. இப்ப நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பா கொடுத்துருவாரு. எங்க போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயம் கண்டிப்பா வரது வாய்ப்பு இருக்கு. கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். Real estate, commission business, share marketing, computer சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு வருது பாத்துக்கங்க இந்த மாசத்துல. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். மிகப்பெரிய யோகம் வெளிநாட்டில் உள்ளவங்களாம் கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சி இருந்தாலும் வெற்றியா வருது. மெயினா பெண்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் ஏதாச்சும் ஒரு செலவு இந்த மாசத்துல இருக்குது பாத்துக்கோங்க. வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க. வெளிநாடு வெளியூர் ஏதாச்சும் ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், ஜாமீன் போறதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது இந்த மாசத்துல மட்டும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. கொஞ்சம் கணவன்கிட்ட மனைவிகிட்ட அப்பப்போ ஒரு மன வருத்தங்கள், தடைகள், தாமதங்கள் இது மாதிரி பாக்குறாப்புல வரும். ஆனா பெருசா நீங்க விட்டு கொடுத்து இந்த மாசம் மட்டும் போயிருங்க, எல்லாமே அனுகூலமா இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் இது எல்லாமே பண்ணிக்கலாம் அந்த மாசத்துல. நிறைய பயணங்கள் நிறைய மேற்கொள்ளுவீங்க. எல்லாம் ஒரு அலைச்சல் வரும். ஆனா அலைச்சல் வந்து அனுகூலமா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிரும். அரசு மூலமாக நிறைய அனுகூலம் வருது. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். கார்த்திகை சில பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் ஒரு கரெக்டான ஒரு நேரம். கொஞ்சம் ஜாமீன் போறதை தவிர்த்தா நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். குடும்ப தம்பதிகள் கொஞ்சம் அனுசரிச்சு போனா நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவார் இந்த மாசத்துல ஃபுல்லாவே. அடுத்து ரோஹிணத்துல பிறந்தவங்க எல்லாமே குடும்பத்தை பத்தி, அன்பத்தை பத்தி தன்மான குணம் எல்லாமே ஒரு விட்டு கொடுத்து போறவங்க எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே இப்ப நிஜமாகுது பாருங்க. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், உத்தியோக மாற்றம், இடம் மாற்றம் இது எல்லாமே இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். அது மாதிரி திருமண வாழ்க்கைகள் நல்லா இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட வேலை, கற்பனை சம்பந்தப்பட்ட வேலை, உணவு சம்பந்தப்பட்ட வேலை இது எல்லாமே பார்க்க போனா நல்லா அனுகூலத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்க நல்லா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே நம்ம உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது இந்த மாசத்துல. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இது எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை இந்த மாசத்துல அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதான் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க ஒரு எல்லாமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கேற்ற அனுகூலம் இப்ப வருதுங்க. கண்டிப்பா உங்களுடைய நட்சத்திரத்தையும் பதினோராம் இடத்துல போறாரு. அப்ப ஏதோ ஒரு லாபம் உங்களுக்கு வருது. உங்க மனசுல உள்ள ஆசைகள் நிறைவேற போகுது இந்த மாசத்துல பாத்துக்குங்க. வேலை தொழில் மாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க. வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், இல்ல ப்ரமோஷன் எல்லாம் கண்டிப்பா ப்ரமோஷன் கிடைக்கும். அரசாங்கம் மூலம் உதவி இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. வெளிநாடு பயணங்கள், சிறு சிறு இடமாற்றங்கள் எல்லாமே இந்த மாசத்துல நீங்க பண்ண போறீங்க.
எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே இந்த மாசம் வெற்றியா வந்து சேருது. இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை வேலை வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்பந்தத்துறை பார்க்குறவங்க, இரும்பு சம்பந்தத்துறை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.